வணக்கம். வேடன் ஒருவன் வேட்டைக்கு வந்தான். யானை ஒன்று எதிரே வந்தது. நஞ்சு தோய்ந்த அம்பினை யானையின் மீது செலுத்தினான். அது இவனை தாக்க ஓடி வந்தது. அதற்குள்ளாக இவன் நின்றிருந்த இடம் ஒரு பாம்பு புற்று. உள்ளே இருந்து வந்த நாகப்பாம்பு இவனை கொத்தியது. விஷம் தலைக்கேறி இவன் விழுந்து இறந்தான். நஞ்சு தோய்ந்த அம்பினால் தாக்கப்பட்ட அந்த யானை வந்து மயங்கி பாம்பு புற்றிலே விழுந்தது. பாம்பும் இறந்து போனது. நஞ்சின் தாக்கத்தால் யானையும் இறந்து போனது. இப்போது அந்த வழியாக ஒரு நரி வந்தது. மூன்று உயிரற்ற உடல்களை கண்டது. ஆஹா, இன்றைக்கு நல்ல நாள், எனக்கு அருமையான வேட்டை. இந்த யானை இருக்கிறதே, இதை ஆறு மாதத்துக்கு வைத்து உண்ணுவேன், வேறு யாருக்கும் தரமாட்டேன். இந்த வேடனை மூன்று நாள் உண்ணுவேன். இந்த பாம்பு, இது எனக்கு ஒரு நாளைக்கான உணவு, எனக்கு மிகுந்த வேட்டைதான், நல்ல இரை இன்றைக்கு கிடைத்தது என்று மகிழ்ச்சியோடு இருந்தது. பக்கத்திலே பார்த்தால் அந்த வேடனின் கையிலே இருந்த வில் இருந்தது. அந்த வில்லினுடைய நான், நான் என்றால் அந்த கயிறு போல இருக்கக்கூடியது, அது விலங்குகளின் தசை நாரால் செய்யப்பட்டிருக்கும். விற்குதை நரம்பு என்று அதை சொல்லுவார்கள். அப்போதுதான் அது வலிமையாகவும் இழுக்கும் தன்மையுடையதாகவும் இருக்கும். யானை, வேடன், பாம்பு என்ற மூன்று இரைகளாலும் நிறைவுடாத அந்த நரி, இந்த விற்குதை நரம்பையும் நான் தான் உண்ணுவேன், அதையும் இப்போதே உண்ணுவேன் என்று வேக வேகமாக வந்து அந்த நாணை பிடித்து கடித்தது. வில்லோடு கட்டப்பட்டிருந்த நாண் அறுபட்டதால் அந்த வில் விரைந்து நிமிர்ந்தது. இதனுடைய வாயை கிழித்து முகத்தை பெயர்த்து நரி விழுந்து இறந்து போனது. அளவு கடந்த உணவு கிடைத்தும் அதை அனுபவிக்காமல் நரி ஏன் இறந்து போனது? அதனுடைய பேராசை. இவ்வளவும் இருக்கிறதே, இது போதும் என்று நினைக்கவில்லை. அந்த விற்குதை நரம்பும் தனக்கே வேண்டும் என்று நினைத்ததால் அதனுடைய உயிர் போனது. வள்ளுவர் கூறுகின்றார், பேராசைதான் துன்பத்திலேயே மிகப்பெரிய துன்பம். எது எனக்கு இருக்கிறது என்று நினைத்து மகிழ்ச்சி அடையாத ஒருவன் எதெல்லாம் எனக்கு இல்லை, எதெல்லாம் இல்லை என்று நினைத்து நினைத்து ஏங்கி ஏங்கி வருந்துவான். அது மிகப்பெரிய நோய், அது மிகப்பெரிய துன்பம்.
அந்த துன்பத்தை எவன் அடையாமல் இருக்கிறானோ அவனை இன்பம் இடைவிடாமல் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அவா அறுத்தல் என்ற அதிகாரத்திலே வள்ளுவர் கூறுகின்றார், இன்பம் இடையறாது ஈண்டும் அவா என்னும் துன்பத்துள் துன்பம் கெடின். நன்றி, வணக்கம்.